காயத்ரி வாசஸ்தலமான புஷ்கரம், சண்டிகாதேவியின் தலமான அமரேசம், புஷ்கரேஷனியின் பிரபாசம், லிங்கதாரிணி தலமான நைமிசம், புஷ்கராஷினியின் பிருகூதை, ரதிஸ்தானமான ஆஷாடம், சண்டமுண்டிகளின் ஸ்தானம் பரமேஸ்வரியான தண்டினி ஸ்தானம், பிரபூதி ஸ்தானம், பூதி ஸ்தானம், நகுலேஸ்வரி ஸ்தானமான நகுலம், சந்திரிகாதேவியின் தலமான அரிச்சந்திரம், சங்கரி தேவியின் ஸ்தானமான ஸ்ரீ பர்வதம், திரிசூலி ஸ்தானமான ஜப்யேஸ்வரம், குசுமாதேவியின் ஸ்தானமான ஆம்ரத் ஆம்ராத்கேஸ்வரம், சங்கரி ஸ்தானமான மகாகாளேஸ்வரம், சர்வாணியின் மத்திமஸ்தானம், மார்க்கதாயினி ஸ்தானமான கேதாரதலம், பைரவியின் பைரவம், மங்களஸ்தானமான கயை, ஸ்தானுப்பிரியையின் ஸ்தானமான குருஷேத்திரம், ஸ்வாம்பவி ஸ்தானமான நகுலம், உக்ராதேவியின் ஸ்தானமான கனகலம், விஸ்வசி ஸ்தானமான விமலேஸ்வரம், மகானந்த ஸ்தானமான மகானந்தை, பீமேஸ்வரியின் பீமேஸ்வரம், சங்கரி ஸ்தானமான பவானி.